எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிறது ஒரு புதுவிதமான வண்டி, புது வண்டி டாடா மோட்டார்ஸ்லேருந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது டாடா ஏஸில் E V thousand அப்படின்ற வண்டி தான் நம்ம பக்கத்தில் இருக்குது. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வந்து நம்ம tata ace வண்டி வந்து எவ்வளோ தூரம் சக்ஸஸாக இருந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் tata ace E V வந்து நமக்கு மார்க்கெட்டில் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ Ace E V thousand, அதாவது E V thousand அப்படின்ற இந்த வண்டி எதுக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் வந்து கஸ்டமர்ஸ்க்கு பெனிஃபிட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒன் டன் பேலோடு கெப்பாசிட்டி இருக்கிற மாதிரி இந்த வண்டியை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த வண்டியில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத தான் மேலோட்டமாக இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பாடியை பார்க்கும்போது அப்படியே வந்து tata ace வண்டி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது, அதை நம்மளால் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பேட்சிங்கை மட்டும் மாற்றிட்டாங்க. இந்த இடத்துல வந்து E V thousand அப்படின்னு சொல்லி இருக்குது. இப்போ இந்த tata ace அப்படின்ற வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது கிலோ பேலோடோட வந்து மார்க்கெட்டுக்கு வந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் E V Tata Aceல E V பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுநூற்றம்பது கிலோ பேலோடோட வந்துகிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு வந்து இன்னொரு டவுட் வந்து வரலாம், இப்போ Ace E V வந்து இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, அதுக்கும் இந்த E V தௌசண்ட்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ற ஒரு டவுட் வந்து உங்களுக்கு வரலாம். இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, வண்டியோட பாடியிலையோ இல்லைன்னா வந்து பார்க்கறதுக்கோ எந்த வித்தியாசமே உங்களுக்கு தெரியாது. அப்போது பேட்ரி வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்காங்களா அப்படின்னா அதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா பேட்டரி கெப்பாசிட்டியும் சேம் தான், அதே மாதிரி மோட்டரோட பவரும் வந்து சேம் தான், எல்லாமே சேம் தான். அப்போ எந்த விஷயத்தில் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து இந்த தொட்டியில் ஒன் டன் லோடு ஏற்றுற மாதிரி வந்து இந்த வண்டியை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டயருக்கு கீழே வர இந்த சஸ்பென்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ லோடு ஏற்றிட்டு போகிறோம் அப்படின்னா லோடு வந்து அறுநூத்தம்பது கிலோலேருந்து இப்போ ஆயிரம் கிலோவாக ஏறி இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து பிரேக்கிங் அப்படின்றது கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகணும். வண்டி ஓட்டும் போது அந்த ஸ்பீடில் பிரேக்கிங் வந்து இம்ப்ரூவ் ஆகணும். அதனால் பிரேக்கிங்கில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் லோடு வந்து அதிகமாகும் போது உங்களுக்கு ஸ்டீரிங் வீல் வந்து டைட்டாக இருக்கக்கூடாது. அதனால ஸ்டீரிங் வீல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேற என்ன சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதோட சாஃப்ட்வேர் சிஸ்டத்தில் வந்து கொஞ்சம் அப்கிரேடேஷன் பண்ணி உங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க மார்க்கெட்டுக்கு. அதாவது இதோட மைலேஜ் அப்படின்றது நூற்றி அறுபத்தி ஓரு கிலோமீட்டர் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஆர்ஏஐ மைலேஜ் படி வந்து அவங்க அந்த ரேஞ்ச் சொல்கிறாங்க. பட் நம்ம வந்து மார்க்கெட்டில் ரியல் டைமில் ஓட்டும் போது ஒவ்வொரு கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு அப்ளிகேஷனுக்கு தகுந்த மாதிரி மேபி மைலேஜஸ் வந்து சேஞ்ச் ஆகலாம். இப்போ இந்த வண்டியோட தொட்டி வந்து பார்க்கும்போது நமக்கு பார்க்குறதுக்கு அப்படியே tata ace மாதிரி இருந்தாலும் இந்த வண்டியோட லென்த்து, தொட்டியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி வந்து நீளம் வந்து கொடுத்துருக்காங்க, அகலம் வந்து அஞ்சு அடி கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி ஒரு அடி வந்து ஹைட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த வண்டியோட டயரை சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து டயர் வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு ஆறு பதிமூணு இன்ச்சு லைட் ட்ரக் டயர் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி உங்களுக்கு பட்டை வந்து ரெண்டு ரெண்டு பட்டை வந்து வருது. அதாவது பின்னாடி நாலு பட்டை முன்னாடி நாலு பட்டை வந்து வருது. லீஃப் ஸ்ப்ரிங் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு புது அட்டாச்மெண்ட் வந்து இந்த வண்டி பின்னாடி தொட்டியில் ஏறணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஃபுட் ஸ்டெப் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. டாடா ஏஸ்ல இல்லாதது இதில் இவி தௌசண்டில் வந்து இது கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு ஸ்டெப்னி டயர் வந்து இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதுவுமே வந்து அதுவுமே வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு ஆறு பதிமூணு லைட் ட்ரக் டயர், அதே டயர் தான் வந்து இந்த இடத்துலையும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸு, அதுக்கப்புறம் வந்து டெய்ல் லைட்ஸு எல்லாமே வந்து காமனாக எல்லாமே வருது. அதாவது மொத்தத்தில் வண்டியை பார்க்குறதுக்கு வந்து எல்லாமே வந்து காமனாக தான் இருக்குது. பேட்ரி காமனாக தான் இருக்குது. இருபத்தொன்று புள்ளி மூணு கிலோவாட் அவர் பேட்டரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் இருக்க மோட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இருபத்தேழு கிலோவாட் பவர் கொண்ட ஒரு மோட்டர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அதிகபட்சமாக நூற்றி முப்பது நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ உங்களுக்கு வந்து இன்னொரு டவுட் ஒன்று வரலாம். இப்போ நார்மலாக ஈவி வந்து அதாவது இப்போ நார்மலாக வந்து உங்களுக்கு tata ace வண்டி இருக்குது, அது வந்து டீசலில் வந்து ஓடக்கூடிய ஒரு வண்டி. இது வந்து ஈவியில் ஓடக்கூடிய ஒரு வண்டி. இப்போ அதில் வந்து லோடு ஏற்றுற அளவுக்கு இதில் நீங்கள் லோடு ஏற்றும் போது அதை விட அதிகமாக ஏற்றும் போது உங்களுக்கு அதில் வந்து இழுவை திறன் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துடலாம் வரலாம். இப்போ அந்த டீசல் வண்டியை பார்த்தீங்கன்னா அது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டார்க் அப்படின்றது எண்பத்தஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கு தான் அது ப்ரொடியூஸ் பண்ணுது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதனாலே இந்த ஒன் டன் பேலோட வந்து ஏற்றும் போது இதனால் ஈஸியாக வந்து உங்களால் இந்த வண்டியோட இழுவை திறன் அப்படின்றது உண்மையாகவே நல்லா இருக்கும். இதில் இருக்க பார்த்தீங்களா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு CHARGE போடுறதுக்கான போர்ட் வந்து இதில் இருக்குது. இதில் வந்து நார்மலாக ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சா கரண்ட்லேயே வந்து நீங்கள் CHARGE போடுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு செவன் டு எயிட் ஹவர்ஸ் வந்து நீங்கள் CHARGE பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அதுவே வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங்கில் நீங்கள் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூற்றி அஞ்சு நிமிஷத்தில் வந்து நீங்கள் ஃபுல் CHARGE வந்து உங்களால் பண்ணிக்க முடியும். அந்த ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் டெக்னாலஜியும் இதில் இன்கார்பரேட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்த நமக்கு இந்த வண்டி வந்து எவ்வளோ காஸ்ட் வரும் அப்படின்றதான் அடுத்த கேள்வியாக இருக்கும். இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே இந்த வண்டியோட காஸ்ட் வந்து எங்களுக்கே ரிவீல் பண்ணிடுவாங்க. அப்போ இந்த வீடியோவோட எண்டில் வந்து உங்களுக்கு காஸ்ட் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ ஜஸ்ட்டு உள்ளே வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். அடுத்ததான் இந்த வண்டியோட இன்டீரியரை தான் நீங்கள் பார்க்கணும். நான் எப்படி வெளியே அவுட்டரை பார்க்கும்போது tata ace மாதிரியே இருக்குன்னு சொன்னோம், உள்ள இன்டீரியரை பார்க்கறதுக்கு tata ace E V மாதிரியே இருக்குது. ஆனால் இது வந்து E V thousand அப்படின்ற வண்டி தான். ஆனால் வந்து உள்ள இன்டீரியர் கேபின் எல்லாமே வந்து ஒரே மாதிரி வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த டிரைவர் சீட்டு ப்ளஸ் கோ டிரைவருக்கு வந்து அதாவது டிரைவர் ப்ளஸ் ஒன் அப்படின்ற சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து இதில் இருக்குது. அது போக இந்த வண்டியோட பேலோட அதிகப்படுத்தி இருக்கிறதுனால இந்த ஸ்டீரிங் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் இவியில் வந்து ஏசிவியில் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி நம்ம ஃபீல் பண்ணியிருந்தோம். அதை வந்து கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணி கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்க மாதிரி வந்து ஸ்டீரிங்கை மாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஒரு முக்கியமான சேஞ்சு. அது போக உள்ளே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு CHARGE போகிறதுக்கான யூஎஸ்பி போர்ட் இருக்குது. அதே மாதிரி ஹெட்லைட் லெவலருக்கான ரோலர் இருக்குது. அது போக பட்டன்ஸ் வந்து ஆட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரு, இதில் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்மிஷன் வந்து கியர்லெஸ் டிரான்ஸ்மிஷன். அதாவது இந்த இடத்துல இருக்க இந்த நாபை வந்து நீங்கள் ஜஸ்ட் ரொட்டேட் பண்ணீங்கனாலே ஃப்ரண்ட்டு, அதாவது டிரைவு, நியூட்ரல், ரிவர்ஸ் அப்படின்றது இதில் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். எஃபோர்ட்லெஸ்ஸாக உங்களால் டிரைவ் பண்ண முடியும். அதுதான் இதில் உள்ள மெயினான அட்வான்டேஜ். முன்னாடி வந்து மார்க்கெட்டில் இருந்த அந்த tata ace வந்து எவ்வளோ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மாடல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அது வந்து எழுநூற்றம்பது கிலோ பேலோடோட அந்த வண்டியை வந்து விட்டுருந்தாங்க, டீசல் வண்டியாக இருந்தாலும் சரி பெட்ரோல் வண்டியாக இருந்தாலும் சரி. ஆனால் அதுக்கப்புறம் வந்து Ace E V அப்படின்ற ஒரு வண்டியை அறிமுகப்படுத்தி அதுவுமே வந்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான மாடல் தான். அதில் வந்து அறுநூற்றம்பது கிலோ பேலோடோட அந்த வண்டியை வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் இந்த வண்டியை வந்து மக்கள் வந்து நிறையவே எதிர்பார்த்து அதே மாதிரி லோடு வந்து அதிகமாக ஏற்றிட்டு கொஞ்சம் மைலேஜும் அதிகமாக கிடச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி ஃபீல் பண்ணதுனால இந்த வண்டியை வந்து ஒன் டன் பேலோடோட அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியோட மைலேஜையும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா இந்த மாதிரி ஸ்டீரிங் வீலில் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணது, அதே மாதிரி இது பிரேக்கிங்கில் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணது, அதுக்கப்புறம் வந்து பேலோடுக்கு அதாவது பின்னாடி இருக்க தொட்டி கீழே இருக்க சஸ்பென்ஷனில் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணது, இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு இந்த வண்டியோட மைலேஜ் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு. அது பட் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர்லையும் வந்து ஒர்க் பண்ணி வச்சிருக்காங்களாமா, அதனாலேயே மைலேஜ் வந்து கொஞ்சம் கூட வருது அப்படின்னு சொல்லி டாடா மோட்டார்ஸ் சைட்ல இருந்து வந்து சொல்றாங்க. அதாவது நூற்றி அறுபத்தோரு கிலோமீட்டர் ஏஆர்ஐ மைலேஜ் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ரியல் டைம்ல ஓட்டும் போதே ஒவ்வொருத்தர் ஓட்டுற வகைக்கு தகுந்த மாதிரி அதே மாதிரி அப்ளிகேஷனுக்கு தகுந்த மாதிரி மைலேஜ் வந்து மாறுபடலாம். பட் அவங்க சொல்றது வந்து இதுதான். அடுத்து அவங்க மனசுல வர்ற கேள்வி என்னது, இந்த வண்டி வந்து என்ன ரேட் வரும் அப்படின்றதான் உங்களுக்கு தோணும். இந்த வண்டி வந்து இன்னும் ரேட் வந்து நாங்களுக்கு எங்களுக்கு வந்து எங்களுக்கே இன்னும் வந்து அன்வீல் பண்ணலை. பட் இன்னைக்கு நான் இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து இந்த வண்டிக்கு என்ன காஸ்ட் வருது, அது எவ்வளோ டவுன் பேமெண்ட் பண்ணணும் பண்ணணும் இந்த மாதிரியான தகவல்லாம் வந்து எனக்கு கிடச்சிரும். கிடச்சோன்னே இந்த வீடியோவோட கடைசியில் வந்து உங்களுக்கு நான் அதை சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னும் அருமையான வண்டிகளை வந்து நீங்கள் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் புது புது வண்டிகளை வந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்து காட்டிக்கிட்டே இருக்கேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.